ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இவங்களுக்கு எனக்கும் சண்டை, பயங்கரமான சண்டை. கையெல்லாம் கீச்சு விட்டாங்க. என்ன சண்டைன்னு கேட்குறீங்களா? உட்காந்து விலாவரியாக சொல்கிறேன். மா மா காது எங்கள் அம்மா கேட்பது கேட்காது. ஒன்றும் இல்லைங்க, தீபாவளி அப்போ போட்டிருந்த ரெட் கலர் ட்ரெஸ் போட சொன்னாங்க. அம்மா வெயிலுக்கு எரியும்னு சொன்னேன். ஓகே சரி, எதுக்கு எடுத்தாலும் இப்படி ஒரு ரீசனை சொல்லி எல்லா ட்ரெஸ்ஸையும் அவாய்ட் பண்ணுறேன்னு ஒரு பேர் வந்துச்சு எனக்கு அப்போவே. அதுக்கடுத்து ஒரு பிங்க் கலர் ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸு கை ஃபுல்லாக டைட்டாக இருந்துச்சு, கையை உள்ளே போல் அந்த அளவுக்கு டைட்டாக இருந்துச்சு. அதை எடுத்து பிரித்து போட சொன்னாங்க. அம்மா அதுவும் வேணாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து எனக்கு அடி விழுந்துச்சு. தெரியுதா? அடி விழுந்துச்சு. அதுக்கடுத்து நான் வெளில போயிட்டு தலையை சிக்கெடுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளில போய் உட்காந்து எங்கள் பெட்ரூம்லேருந்து டப்பா டப்பா சத்தம். என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா புலம்புது தான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோ புலம்புனாங்க. உங்கள் பக்கம் ஏதோ நியாயம் இருக்கிறதா? Please tell. ஃபோனை பிடிச்சிட்டே சொல்லுங்கள், நான் கை வலிக்குது எனக்கு. சொல்லுங்கள்.
ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா
கரெக்டு தானேங்க நான் சொன்னது எல்லாமே.
நம்ம வந்து 6:30 மணிக்கு வந்து எனக்கு சாரி இன்னைக்கு 7 மணிக்கு வந்து சத்யா சினிமாஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ரொமோஷனுக்காக கூப்பிட்ருக்காங்க சென்னையில்.
ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எத்தனை மணிக்கு, 5 மணிக்கு நான் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்காக தான் நான் பூந்தமல்லிக்கு போயிருந்தேன். ஜிஆர்டிக்கு அமௌண்ட்டை கட்டலான்னு சொல்லிட்டு தான் நான் போயிருந்தேன். அப்போது இவளுக்காக தான் போயிருக்கேன். அங்கே போன இடத்துல என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அவளை வந்து பார்த்துட்டு அங்கே கிளம்பும்போது மணி 5 மணி. அப்போது நான் என்ன பண்ணேன்னா இவளுக்கு அங்கே தான் நான் கால் பண்ணி சொல்லிட்டேன், தலைக்கு குளிச்சு ரெடியாயிரு.
டியூஷன் போக சொல்லி கிளம்பிட்டு நான் வந்தோடனே டியூஷன் போகணுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு கேட்டுச்சு.
நான் இன்னைக்கு நான் டியூஷனுக்கு நான் போக சொல்லலை அவளை, கிளம்பி குளிச்சு கொஞ்சம் ரெடியாயிரு வைஷு. ஏன்னா இன்றைக்கி நான் போனால் ரொம்ப லேட் ஆகிடும், நைட் ஒர்க்கில் ரொம்ப லேட் ஆகிடும். குளிச்சு ரெடி ஆயிருன்னு சொன்னால் நான் வந்து பார்க்குறேன் அரை மணி நேரத்தில் பதறி அடிச்சுட்டு ஓடி வரேன். நான் அவ்வளோ ஸ்பீடாக வரேன் வண்டியில். வந்து பார்த்தா நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா பக்கத்து வீட்டில் நின்றுட்டு. அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வர சொல்லிட்டு, இங்கே பாரு பேசாமல் இருந்துரு.
சீரியஸாக ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் வந்துட்டு என் மக்கள்கிட்ட பேச போகிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஒன்றும் இல்லை, அம்மா வந்துட்டு கிளம்பி டியூஷனுக்கு கிளம்பி இரு அப்படி தான் எனக்கு கேட்டுச்சு. தலைக்குழிலாம் கேட்கல.
சரி இப்போ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ உங்கள் வீட்டிலலாம் உங்கள் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டோம்னா நம்மளாம் எவ்வளோ காசு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம்.
என்னோட சாரி
ஏங்க இந்த கோன் ட்ரெஸ்ஸுங்க, கை கூட உள்ள போல, இந்த விரல் உள்ள போல, அவ்வளோ டைட்டா இருக்கு.
நம்ம நம்ம வந்து ஆசைப்பட்டு நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் நம்ம வாங்குகிறோம்.
அந்த ட்ரெஸ் போட சொல்றாங்க.
அது நம்ம எவ்வளோ நம்ம வந்து நமக்கு வாங்குறத விட நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கும்போது நம்ம அதிகமாக நம்ம வந்து டைம் நம்ம வந்து அமௌண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். என் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவளுக்காகவே நான் வாங்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000த்துக்கு கம்மியாக இருக்கவே இருக்காது. வெளியேனா பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா போடுற மாதிரி அவளுக்கு எல்லாமே 2000 1000த்துக்கு மேலே தான் இருக்கும் வச்சுக்கோங்களேன். 1500 2000.
வாங்குறதுலாம் ஓகே, வெயில் காலத்துல போடுற மாதிரி இருக்கு எல்லாம்.
இப்போ நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த துணியெல்லாம் வாங்கின துணியெல்லாம் பத்தாம பத்தாம அது பார்த்தீங்கன்னா நமக்கு அது பழசானா கூட தெரிஞ்சுக்காதுங்க. வாங்கி ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு மறு டைம் போடும்போது ஃபுல்லாக டைட் ஆகிடுது. அப்போ அந்த துணியை திரும்ப ஒரு டைம் போட்டால் தானேங்க ஆகும். ஏதாவது ஒன்று போடு வைப்பேன்னு சொன்னோம்னா எப்போ பார்த்து இந்த ட்ராயரு இந்த இந்த வீட்டில் இருக்கும்போதும் சரி வெளியே போகும்போது எனக்கு ஃப்ரீயாக வேணும் ஃப்ரீயாக வேணும், எனக்கு உடம்புல குத்தக்கூடாது குத்தக்கூடாதுன்னா அப்போ அந்த ட்ரெஸ் எல்லாம் என்ன பண்ணுறது?
இல்லை வெயில் காலத்துல அந்த ஜல்லடி அந்த அந்த கிளாத் பேர் என்னம்மா?
என்கிட்ட அடி வாங்கிக்காத விஷயம். என் துணி அந்த துணி பார்த்தீங்கன்னா 2000 ரூபாங்க அந்த சேலை.
இல்லை அந்த கிளாத் இந்த ஒரு நிமிஷம்,
அது வந்து எனக்கு அது கொஞ்சம் ஜல்லடையாக இருக்கும். என்னால் வந்து போட முடியல, ரொம்ப கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குன்றதுனால தான் நான் இவளுக்கு வந்து அது ஒரு லெஹங்கா மாதிரி தைச்சிருக்கேன். அந்த ட்ரெஸ் அவ்வளோ சூப்பராக இருப்பாள் அந்த ட்ரெஸ்ஸில். எனக்கு
தீபாவளி அப்போ நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ரெட் கலர் ஃபுல்லாமே ரெட் கலர் இருக்கும்.
அந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
அந்த ட்ரெஸ் வந்து அழகா இருக்குதா?
ஆனால் எனக்கு
அழகா இருக்கும், ஓகே. வெயில் காலத்தில் போட்டால் எரியுமா எரியாதா? அதுக்கு மட்டும் கமெண்ட் பண்ணுங்க.
உன்னை நான் என்ன வெயிலில் உன்னை கூப்பிட்டு போகிறாங்களா? இப்போ மணி என்ன?
அம்மா அனத்துமா, வேர்க்குமா, அனத்துமா.
இப்போ அவள் போக போகிறது கார்லைங்க. அங்கே போய்ட்டு ஃபுல்லாகவே ஏசி தாங்க. அப்போ அந்த துணி என்ன பண்ணுறது? நான் குத்துது குடையுது அப்படின்னா அந்த துணியை நான் என்ன தான் நான் பண்ணுறது? நான் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து நான் ஏதாவது துணி போட்டேன்னா நீ உனக்கு மட்டும் நீ அழகாக பண்ணிக்கிற, உனக்கு மட்டும் அழகாக செஞ்சுக்கிற.
இப்போ ஒரே மாதிரி போட்டால் எவ்வளோ அழகா இருக்கு. அழகா இருக்கா இல்லையா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்க பாருங்க.
எடுத்து நான் சொல்கிறேன், அந்த துணியெல்லாம் எடுத்து வச்சுன்னு சொன்னால் இருக்கிற துணி எல்லாத்தையும் எடுத்து கட்டப்பையில் போட்டு வச்சுருக்கா. யாருக்காச்சும் கொடுத்துட்றேன்னு சொன்னதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கா.
அம்மா தான் இப்போ நீ எடுத்து வைக்கணும், எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ அவளுக்கு துணியே நான் எனக்கு இப்போ எனக்கு மனசே இல்லை. இப்போ எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த குழந்தைங்களை நம்ம புதுசாக கூட வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். நம்மளோட குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ ஆசை ஆசையாக அந்த ட்ரெஸ்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணியிருப்போம். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த துணி எல்லா துணியும் பழசாகி எல்லா துணியும் பத்தாமல் போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் போட்டு மறு டைம் போட முடியாமல் நம்ம வந்து அழகாக இருந்தால் தான் நம்ம வந்து அழகு பார்க்க தான் நம்ம அதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அதை ஒரு டைம் போட்டு எப்படி தெரியுமா இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எல்லா துணியுமே பத்தாம பத்தாம அப்படி அப்படியே போட்டு போட்டு வச்சுருக்கா. அது வந்து அது கொஞ்சம் பழசானா கூட சரி பழசாயிடுச்சுன்னு நினைக்கலாம். எல்லாமே புது புது துணி.
புது ட்ரெஸ்ஸு தான்மா, ஆனால் வெயில் காலத்தில் போனால் அது ஃபுல்லாக ஃப்ராக் நெட் கிளாத் வேற, இப்படியே நான் பிடிச்சிட்டே இருக்கணும்.
வெயில் காலத்தில் போட்டால் எனக்கு வந்து வெயில் எனக்கு குத்துது குடையுதுங்கிற அப்போ தயவுசெஞ்சு சொல்கிறேன், பேசாமல் போயிரு, டென்ஷன் பண்ணாதேன்னு.
போ
இருக்கிற டென்ஷனில் நீ வேறு.
போ
நம்ம பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வர சொன்னாங்க. இங்கேயும் மணி 7 ஆயிடுச்சு. நான் 1 மணி நேரம் ட்ராவலு. நான் இங்கேருந்து எங்கே போக போகிறேன்? எங்களுக்கு ஊபருக்கு புக் பண்ணால் பார்த்தீங்கன்னா அவர் 5 நிமிஷம் ஆகும்னு சொன்னார். அப்புறம் 1/4 மணி நேரம் ஆகும் மேம், வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. இன்னும் வரல. ஏ ஃபோனை கொண்டாங்க, நீ கொண்ட, நான் பார்த்துக்கிறேன், கொண்ட.
அதான் பார்க்குறேன்.